வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆக்டர் சூர்யா சார் வந்து இன்னொரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து ஆரம்பிக்க போகிறாரு. ஸோ அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியில் என்னென்ன புது படங்கள் வந்து வரப்போகுது அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அவரோட புதிய அந்த பர்டிகுலர் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு என்ன நேம் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ழகரம். எஸ், ஸோ ழகரம் அப்படின்ற பேர் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸ் அப்படின்றது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை வந்து ஒரு கீவேர்டாக வச்சு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து ஆரம்பிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டூ தௌசண்ட் தேர்ட்டின் நினைக்கிறேன். அப்போ டூ டி என்டர்டைன்மெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆல்ரெடி இவங்க பேரில் இருக்குது. இது வந்து இரண்டாவது ப்ரொடக்ஷன் கம்பெனி அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த பர்டிகுலர் ப்ரொடக்ஷன் கம்பெனியில் என்னென்ன படங்கள் வரப்போகுது அப்படின்ற ஒரு க்ளூ வந்து இப்போ லைக் நெட்டில் பரவிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சூர்யா ஃபார்ட்டி செவன். எஸ், அடுத்த படம் அது வந்து ஃபர்ஸ்ட் படமாக வந்து ப்ரொடியூஸ் பண்ண படம் இந்த பர்டிகுலர் ழகரம் ப்ரொடக்ஷன்ல இருந்து அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை யார் டைரக்ட் பண்ண போகிறான்னு பார்த்தீங்கன்னா ஜித்து மாதேவன். ஸோ that இவர் வந்து ஒரு லைக் கேரளாலேருந்து வர ஒரு டேரக்டர்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு டெபியூட் ஃபிலிம் இந்த தமிழில் இந்த படம் இருக்கும் சூர்யா ஃபார்ட்டி செவன் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அண்ட் then இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது படம் அதே ப்ரொடக்ஷன் கம்பெனியில் என்ன படமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பா ரஞ்சித்தோட ஒரு படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இன்னும் ஸ்டில் கன்ஃபர்மேஷன் வரல. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சூர்யா ஃபார்ட்டி செவன் வந்து Jithu Madhavan, and then Suriya forty eight under luck Lagaram production வந்து பார்த்தீங்கன்னா பா ரஞ்சித். ஸோ என்ன படம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நிறைய இன்டர்வியூஸில் வந்து பா ரஞ்சித்தே வந்து சொல்லியிருக்காரு, ஜெர்மன் அப்படின்ற அவரோட ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட் அப்படின்னே சொல்லலாம். அந்த பர்டிகுலர் படம் சூர்யாக்காக எழுதப்பட்டது அப்படின்ற மாதிரி அவர் வந்து அடிக்கடி சொல்லியிருக்காரு. ஸோ அந்த படமாக இருக்கக்கூடும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. பட் அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் அதுக்கான அப்டேட் வரும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை இந்த மாதிரி மூவி அப்டேட்ஸ்க்கு அந்த பிக் பாஸ் ரிலேட்டட் அப்டேட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ஜெர்மன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா டூ டி என்டர்டைன்மெண்ட்ஸில் வரும் அப்படின்ற மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு போஸ்டே வந்து ரிலீ ரிலீஸாக ரிலீஸ் பண்ணப்பட்டது. அனிருத் வந்து மியூசிக் பண்ண போகிறாரு, பா ரஞ்சித் வந்து டைரக்ட் பண்ண போகிறாரு அப்படின்ற ஒரு போஸ்டர் நம்ம லாங் டைம் பேக் வந்து பார்த்துருப்போம். ஸோ இப்போ அது வந்து டூ டி என்டர்டைன்மெண்ட்ஸ்லேருந்து ழகரம் அப்படின்ற மாதிரி மாறும்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. கூடி சீக்கிரம் இதுக்கான அப்டேட் வரும்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான movie related updates and Bigg Boss அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.